Happy birthday to our youth icon Mister Udhayanidhi Stalin. Hey, அவருக்கு 47 வயசுங்க. ஆனால் அவர் யூத் ஐக்கான்னு எல்லா இடத்துலையும் போட்டு வச்சிருக்கிறானுங்க. இது யூத் இல்லடா, டெலிஃபோன் பூத்து அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்குது. பாருங்க, 47 வயசுங்கிறதெல்லாம் வந்து மிடில் ஏஜ் வயசு. ஸோ யூத் ஐக்கான்னா 15லேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கணும். ப்ராப்ளம் உங்களெல்லாம் சொல்ல முடியாது, பட் உங்கள் பையனை சொல்லலாம், இன்பநிதியை. அவர் 2004 நவம்பர் 18ஆம் தேதி போன வாரம் தான் பர்த்டே கொண்டாடி இருப்பார். அவரை வேணால் யூத் ஐக்கான் கொண்டாடலாம். அதுவும் அவர் ஏதாவது சாதிச்சிருந்தா. அவர் இன்னும் எதுவும் சாதிச்ச மாதிரி தெரியல. ஸோ football பிளேயர்னு கேள்விப்பட்டேன், பட் அவர் அந்த இதில் வரட்டும். But coming to your matter, இந்த பர்த்டேக்கு வந்து நிறையா பேனர்ஸ்லாம் வந்து எல்லா இடத்துலையும் வைக்காதீங்கன்னு நீங்கள் வார்த்தையில் மட்டும்தான் சொல்கிறீங்க. ஆனால் உங்கள் கட்சிக்காரங்க வந்து தமிழ்நாட்டில் பல இடங்களில் வந்து இந்த பேனரை நிறையா வச்சு நல்லா ஆக்சிடென்ட்ஸ்லாம் நடக்குது. இதுக்கும் உங்கள் வீடு ஆரியபுரத்தில் தான் இருக்குது. பட் டி நகர் சிக்னலில் நான் நடு ரோட்டில் வந்து happy birthday to youth icon Udhayanidhi Stalin banner வச்சுருக்கிறாங்க. இதை நீங்கள் நேரில் அந்த வழியாக தான் காரில் போவீங்க, கேட்கவே மாட்டீங்க. கம்மிங் டு the matter, விளையாட்டுத்துறை அமைச்சராக இந்த இடத்துல வந்து சர்வதேச விளையாட்டு கேபிட்டலாக தலைநகரமாக நம்ம தமிழ்நாடை மாற்றுவீங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஐயா, சர்வதேச அளவுக்குலாம் நம்ம போக தேவையில்ல. முதல்ல இந்தியாவுடைய sports கேபிட்டலாக வந்து மாற்றுங்க. ஏன்னா இப்போதைக்கு வந்து இந்தியாவுடைய sports கேபிட்டலாக ஒடிஷா இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் தமிழ்நாடை கொண்டு வாங்க, அந்த இடத்துல சாதனை பண்ணி காட்டுங்க. அண்டு 2001 dmk ஆட்சியிலேருந்தே வந்து ஒரு 1000 கோடி வந்து நீங்கள் ஸ்போர்ட்ஸுக்காக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. அதாவது ஒரு உயரிய விருது, அந்த ஒலிம்பிக் விருது, நம்ம இதை காமன்வெல்த்தில் ஜெயிக்கிறோம், ஓகே. இது அந்த ஒலிம்பிக்கில் ஒரு மெடல் அடிச்சிருக்குமா? அந்த பேரா ஒலிம்பிக்கில் அந்த சேலத்துலேருந்து அந்த மாரியப்பன்கிறவர் வந்து கஷ்டப்பட்டு ஹை ஜம்ப் பண்ணி அவர் ஜெயிக்கிறாரு, நமக்காக பெருமை சேர்க்கிறாரு. பட் அவர் தனிப்பட்ட முறையில் முதல் ப்ராக்டிஸ் பண்ணி வந்தார். இப்போ தான் அவருக்கு அரசாங்கம் வந்து நன்கொடைகள் அந்த உதவியெல்லாம் பண்ணிட்டு இருக்கு. பட் நீங்கள் உண்மையாலுமே இதை வந்து ஒரு sports கேபிட்டலாக மாற்றணும், ஸ்போர்ட்ஸுக்கு நான் வந்து ரொம்ப அக்கறை பெரிய லெவலில் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அடுத்து வர சம்மர் ஒலிம்பிக் 2028 அந்த இது லாஸ் ஏஞ்சல்ஸில் நடக்க போதில் அங்கே நம்மளுடைய தமிழர்கள் நிறைய பேரை பார்ட்டிசிபேட் பண்ண வச்சு ஒரு கோல்டு மெடல் அடித்து காமிச்சிருங்க. டெஃபினட்டாக நீங்கள் யூத் ஐக்கான் கிடையாது, ஒரு மிடில் ஏஜ் ஐக்கான் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிறோம். Anyhow, many more happy returns of the day Mister Udhayanidhi Stalin. சரித்திரத்தில் இன்று ஆல்ஃபர்ட் பெர்னார்ட் நோபல், அவர் தான் இந்த டைனமைட்டை வந்து கண்டுபிடிச்சார், இந்த எக்ஸ்ப்ளோசிவ் திங். ஸோ அவர் வந்து ஒரு inventor, engineer, business man, chemist இப்படிலாம் இருக்கும். அவர் 1895ஆம் ஆண்டு இதே நாள் நவம்பர் 27ஆம் தேதி அன்னைக்கு என்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் இந்த மாதிரி வந்து கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு, எக்கனாமிக்ஸு, லிட்ரேச்சரு, இதிலெல்லாம் பெஸ்ட்டாக இருக்கிறவங்களுக்கு என் பேரில் நோபல்ங்கிற பேரில் வந்து அவார்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்னுடைய சொத்துக்களெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு இதே நாள் நவம்பர் 27ஆம் தேதி அன்னைக்கு 1895ஆம் வருஷம் எழுதி வச்சுட்டாரு. அதுக்கு அடுத்த வருஷம் 1896ஆம் வருஷம் டிசம்பர் 10ஆம் தேதி அவர் இறந்து போயிட்டார்.
அவருடைய இறந்த தினமான அந்த டிசம்பர் 10ஆம் தேதி அன்னைக்கு வருஷ வருஷம் 1901ஆம் வருடத்திலிருந்து நோபல் பிரைஸ் வந்து இந்த எக்கனாமிக்ஸு, பீஸு, லிட்ரேச்சரு, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரிலலாம் பெஸ்ட்டாக இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்ருக்குறாங்க. சரித்திரத்தில் இன்று நேற்று விடுதலை படத்துடைய பாகம் 2 அதனுடைய ட்ரைலர் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. vijay சேதுபதி, சூர்யா எல்லாமே சூப்பராக நடிச்சிருந்தாங்க. அண்ட் அந்த படத்துடைய மேக்கிங், கேமரா ஒர்க்கு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ நார்மலாக ஒரு ட்ரைலர் பார்க்குற மாதிரி தான் போயிட்டே இருந்துச்சு. ஆனால் அந்த ட்ரைலரில் கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட்டு, ஒரு கான்ட்ரவர்சியல் டைலாகை நம்மளுடைய இயக்குனர் வெற்றிமாறன் வச்சுருந்தாப்புல. தத்துவம் இல்லாத தலைவனுங்க ரசிகர்களை வேணால் உருவாக்கலாம், ஆனால் அது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்காது. vijay நண்பர் vijay தாக்கப்பட்டார், நேரடியாக தாக்கப்பட்டார். ஆமாம் போத ஐயா வெற்றிமாறன் இயக்குனர், உங்களுக்கு அப்படி என்ன எங்கள் அண்ணன் நண்பன் vijay மேலே உங்களுக்கு கோவம்னு தெரில. பட் அந்த டைலாக் டைரெக்டாகவே அவரை தான் தாக்குதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அந்த உங்களுடைய ட்ரெய்லர் கீழே அந்த கமெண்ட்ஸில் எல்லாருமே வந்து அனில்ஸ் தாக்கப்பட்டனர், அனில்ஸ் தாக்கப்பட்டனர், நண்பர் vijay தாக்கப்பட்டார், thalapathy தளபதிலாம் போடல, vijay தாக்கப்பட்டார்னு தான் எல்லா கமெண்ட்ஸும் இருந்துச்சு. பட் எனக்கும் ஒரு காமன் மேன் அந்த ட்ரெய்லர் பார்த்த உடனே வந்து ட்ரெய்லரில் வந்து எல்லார் மைண்டில் ரிஜிஸ்டர் ஆனது vijay தாக்கப்பட்டது தான் அந்த டயலாக் தான். தத்துவம் இல்லாத தலைவனுங்க ரசிகர்களை வேணா உருவாக்கலாம், ஆனால் அது முன்னேற்றத்திற்கு வழி வகுக்காது.
தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர் மட்டும்தான் உருவாக்குவாங்க, அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது.
யுனைடெட் ஸ்டேட்ஸுடைய பிரசிடென்ட்டாக இப்போ செலக்ட் ஆகிருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இப்போ ஒரு கடுமையான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். யாருக்கு அகேன்ஸ்டானா மெக்சிகோ, கனடா அண்ட் சைனா. இந்த கனடா, மெக்சிகோ, சைனா இவங்களால நிறைய இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் அண்டு போதைப் பொருட்கள் அமெரிக்காவில் வந்து உள்ள பூர்தான். ஸோ இதை தடை பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த மூன்று நாடுகள்கிட்டையும் அவங்க எவ்வளோ ரெக்வெஸ்ட் வச்சு அவங்க பண்ணவே மாட்டாங்களாம். இதனால் ட்ரம்ப் வந்து வர ஜனவரி மாதம் 20ஆம் தேதி அவர் பதவி ஏற்ற பிறகு கொண்டு வர முதல் சட்டம் வந்து என்னன்னா, இந்த சைனா, மெக்சிகோ அண்ட் கனடா இந்த நாட்டிலேருந்து இறக்குமதி ஆகிற, அதாவது இம்போர்ட்டட் திங்ஸ் எல்லாத்துக்குமே இப்போ இருக்கிற வரியை விட அதிகமாக 25% நான் போடுறேன். மெயினாக இந்த மெக்சிகோ அண்ட் கனடாலேருந்து இம்போர்ட் ஆகிற எல்லா பொருட்களுக்கும் 25% வந்து டேக்ஸ் அதிகமாக போட போகிறாராம். அண்ட் அந்த சைனா வந்து 10% அதிகமாக போட போகிறாராம் இது டேக்ஸ் இது. ஸோ இதனால் மூன்று நாடுகளுமே அமெரிக்காவுக்கு எதிராக கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய அது என்னது வர்த்தக வார், அதாவது ட்ரேட் வாரை வந்து உண்டாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம். பட் அவர் பண்ணுறதும் கரெக்டு தான். ஆனால் பார்த்தீங்களா, நம்ம இந்தியா தப்பிச்சிட்டோம். இந்தியாவிலேருந்து நான் எந்த பேடு இதுவும் அங்கே போகலன்னு நினைக்கிறேன். ஸோ மோடி ஐயா கலக்குறாரு. India's baby boom peaked in 2001. ஆமாங்க, இந்த உலகத்திலே வருஷ வருஷம் அதிகமாக குழந்தைகள் பிறக்கிற நாடு வந்து நம்மளுடைய இந்தியா தானுங்களாங்க. ஈவன் பாப்புலேஷன் நம்பர் 1 இருக்கிற சைனா கூட கிடையாது. நம்மளுடைய இந்தியாவில் தான் வருஷம், அதுவும் இந்த 2000க்கு அப்புறமா வருஷ வருஷம் அட்லீஸ்ட் 2.5 கோடி குழந்தைகளாவது வந்து பிறக்கிறாங்களாம். அதுலேயும் மெயினாக 2001 3 கோடி குழந்தைகள் வந்து பிறந்திருக்காங்க. அதனால தான் நம்மளுடைய 2K கிட்ஸுடைய சேட்டைகள்லாம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. வாழ்த்துக்கள். இந்தியாவுக்கு அடுத்தபடியாக அதிக குழந்தைகள் பிறக்கிற நாடு வந்து சைனாங்க. அங்கே 85 லட்சம் குழந்தைகள் பர் இயர் பிறக்கிறாங்க. பட் நம்ம நாட்டை விட 3 மடங்கு கம்மியாக தான் இருக்கிறாங்க, பார்த்துக்கோங்க. அண்ட் அதுக்கடுத்து நைஜீரியாவில் 75 லட்சம் குழந்தைகள் பிறக்கிறாங்க. அதுக்கடுத்து பாகிஸ்தானில் 65 லட்சம் குழந்தைகள் பிறக்கிறாங்க. அதுக்கு அடுத்து வந்து ஃபைனலாக இந்தோனேஷியாவில் 45 லட்சம் குழந்தைகள் வருஷம் வருஷம் பிறக்கிறாங்க. இந்த இந்தியாவில் குழந்தைகள் அதிகமாக வருஷம் வருஷம் பிறக்கிறாங்கன்னு சொல்கிறப்ப தான் வந்து எனக்கு அது கைண்ட் ஆஃப் இந்த செக்ஸுவல் ரிலேட்டட் மேட்டர் வந்து ஞாபகம். என்னென்னா, ஒரு hollywood படம் த குருன்னு ஒரு மூவி இருக்கும். அதில் வந்து அந்த ப்ரொட்டகனைஸ்ட் வந்து ரொம்ப பாவமாக இருப்பாப்புல, ரொம்ப அவர் வந்து ஒரு வெர்ஜினாக இருப்பாப்புல, கன்னித்தன்மை இழக்காத. அப்போ அங்கே இருக்கிற அந்த வெளிநாட்டு பெண் கேட்பாங்க, ஏன் நீ வந்து ஏன் எப்படின்னா, அவன் வந்து சொல்லுவான், in India we don't have sex அப்படின்னுவான். என்னது, இந்தியாவில் செக்ஸே கிடையாது அப்படின்னு. அதுக்கு அந்த பொண்ணு பதிலுக்கும் வரும், உங்கள் நாட்டில் செக்ஸ் இல்லாட்டி அப்புறம் எப்படி உலகத்துலேயே நீங்கள் வந்து ரெண்டாவது ஹையஸ்ட் பாப்புலேஷனில் இருக்கீங்க அப்படின்னு ஒரு நோஸ்கட் கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஆமாம்ல, நம்ம நாட்டில் செக்ஸே கிடையாதுன்னா அப்புறம் எப்படி நம்ம இவ்வளோ மக்கள் தொகை பெற்று போட்டிருப்போம்? ஸோ நம்ம நாட்டில் செக்ஸ் அதிகமாக தான் இருக்குது. டென்மார்க் ஆகஸ்ட் யூனிவர்சிட்டியில் இருக்கிற டேனிஷ் சயின்டிஸ்டால ஒரு மிராக்கல் பில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதனுடைய பேர் லாக்கி. இதனுடைய அந்த ஆச்சரியமான செயல் என்னன்னா, நீங்கள் உட்கார்ந்த இடத்துல வேர்வே சிந்தாமல் இந்த பில்லை வந்து இந்த மாத்திரையை நீங்கள் போட்டீங்கன்னா 10 கிலோமீட்டர் ஸ்ப்ரிண்ட் அடிச்சு அதை வேகமாக ஓடின அளவுக்கு கேலரிஸ் வந்து பேர்ன் ஆகுமா. ஸோ ஏற்கனவே ஊருக்குள்ளே பல சோம்பேறிங்க வந்து உட்கார்ந்த இடத்துல நோகாமல் நொங்கு தின்னுட்டு இருக்கானுங்க. ஸோ இந்த பில்லை வேறு கண்டுபிடிச்சிட்டாங்களா, இதை எடுத்து ஒரு வரப்பிரசாதமாக எடுத்து அட்வான்டேஜ் எடுத்துக்குவானுங்க. பட் இது வந்து உண்மையாலுமே யாருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்னா, இந்த உடல் உபாதைகளால் வந்து உடற்பயிற்சி செய்ய முடியாமல் ஒபீஸ் ஆவாங்கல்ல, அவங்களுக்கு இந்த பில் வந்து உண்மையாலுமே ஒரு நல்ல வரப்பிரசாதம், அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் சோம்பேறிகள் ஆக்சுவலி ஒரு இது சொல்லுவாங்க, இந்த உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய குற்றவாளி யாருன்னா அது இந்த கொலகாரனோ பொய் பேசுகிறவனோ இல்லை திருடுறவன்லாம் கிடையாது, இந்த சோம்பேறிங்க தான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய குற்றவாளிகள் அப்படின்வாங்க. உங்களுக்காகவே கண்டுபிடிச்சிருக்காங்கடா, எடுத்துகிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கடா. அண்ட் இந்த பில்லை வந்து இன்னும் வெளியில் வந்து விடலை. ஏன்னா வந்து ஸ்டில் அங்கே அந்த லேபில் இருக்கிற அந்த எலி ரேட்டுன்னு சொல்லுவாங்களோ, லேப் ரேட், அதில் தான் டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. ஸோ ஹியூமனுக்கு கொடுக்கலாமா வேணாமா, இதை கூடிய சீக்கிரம் கொண்டு வரலாமா அப்படிங்கிறத இன்னும் டிசைட் பண்ணலை. அண்ட் அப்படி வந்துச்சுன்னா இதுதான் ஃபியூச்சர் ஆஃப் ஃபிட்னஸாக இருக்கும். ஒரு ட்ராஜிக் இன்சிடென்ட், துரதிருஷ்ட சம்பவம் எங்கே நடந்திருக்குதுன்னா கேரளாவில் நேற்று முந்தா நேற்று வந்து கண்ணூர்ல இருந்து பாலக்காடுக்கு 3 டன், அதான் 3000 கிலோ அந்த வந்து மரக்கட்டைகளை ஏற்றிக்கிட்டு ஒரு லாரியை ஜோஸ் 44 வயது உள்ள ஒரு டிரைவரும் அலெக்ஸுங்கிற ஒரு 27 28 வயசு 34 வயசு அப்படி உள்ள ஒரு கிளீனரும் வண்டியை எடுத்துக்கிட்டு போயிருக்கிறாங்க. ஆன் the வேல போயிட்டு இருக்கிறப்ப மகின்னு ஒரு இடத்துல வந்து ஆல்கஹால் வந்து மது வாங்கிக்கிட்டு அதை குடிச்சிக்கிட்டே வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. போகிற வழியில் பொன்னானி அப்படிங்கிற இடத்துக்கிட்ட வரப்ப ஜோஸ் சொல்லியிருக்காரு, எனக்கு கொஞ்சம் ரொம்ப போதையாக இருக்குது, வண்டி ஓட்ட முடியல, அலெக்ஸ் நீ ஓட்டுறான்னு அந்த கிளீனர்கிட்ட கொடுத்துருக்குறாப்புல. ஆனால் அலெக்ஸ் கிட்ட வந்து அந்த கனரக வாகன லைசன்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ், அது கிடையவே கிடையாது. ஸோ அங்கேயே அது இல்லீகல் ஆகுது. இருந்தாலும் அலெக்ஸ் வண்டியை ஓட்டிக்கிட்டே வந்து நேராக அந்த திருச்சூர் கிட்ட வரப்ப அங்கே அந்த தேசிய நெடுஞ்சாலையில் வந்து பணி நடந்துட்டு இருக்கனால மாற்றுப்பாதையில் செல்லுங்கன்னு டைவர்ஷன் கொடுத்துருக்குறாங்க. பட் இவர் அந்த மாற்றுப்பாதை டைவர்ஷனை பார்க்காம இவர் பாட்டு வேலை நடந்துட்டு இருக்க அந்த ரோட்லேயே போயிட்டு இருந்தப்ப அலெக்ஸ் அங்கே ஜல்லிலாம் கொட்டி வச்சிருந்துருக்காங்க வேலை அந்த ஜல்லியில் வண்டியை விட்டு அங்கேருந்து டைவர்ட் பண்ணி அப்படி கொண்டு போய் இந்த சாலையோரமாக படுத்திருந்த ஒரு 12 பேர் அவங்க மேலே போய் வண்டியை விட்டுட்டாங்க. அங்கே 2 குழந்தைகள் உட்பட 5 பேர் அந்த இடத்துலயே உடல் நசுங்கி இறந்து போயிருக்கிறாங்க. பார்த்துக்கோங்க, இது மதுவால் எவ்வளோ பிரச்சனை அண்ட் ஆல் the biggest accident, குழந்தைகளும் இறந்து போச்சு. மக்கள் முதல் ரோட்டோரமாக படுக்காதீங்க, அதுவே தவறு தான். பட் அதை மீறி உங்களுக்கு தங்க இடம் இல்லாதனால தான் அங்கே படுக்கிறீங்க, ஓகே, it's accepted. But அதை மீறி இவங்க மெயினாக இவங்களுடைய மிஸ்டேக் பாருங்கள், குடிச்சிட்டு குடிக்கிறனாலும் போய் குடிக்காதீங்கன்னு முதல் சொல்கிறான், அதை மீறி தான் குடிக்கிறீங்க. அப்படி குடித்தா வண்டியை ஓட்டாதீங்க, ஓரமாக போய் போடுங்க. Not only இதை இங்கே சென்னையிலே நிறையா பேர் அதை குடித்தாதான் அவனுக்கு பவர் வருது அந்த வண்டி ஓட்டுறதுக்கு அப்படின்னு தெரிஞ்சிட்டு இருக்கானுங்க. ப்ளீஸ் இதெல்லாம் ஒரு இந்த மிஸ்டேக்லாம் ஒரு லெசனாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் இந்த இன்சிடெண்ட் ஒரு நல்ல லெசனாக எடுத்துகிட்டு இனிமேல் பண்ணாதீங்க. குடிச்சிட்டு நோ ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ணாதீங்க. 5 பேர் இறந்து போயிட்டாங்க. அந்த இறந்து போன 5 பேருமே தமிழகத்தை சார்ந்தவர்களாம். அவங்க இங்கேருந்து போயிருக்காங்க வேலைக்கு. ஆழ்ந்த இரங்கல் அவங்களுக்கு, எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல். வடகிழக்கு பருவமழையினால வங்கக்கடல்ல காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அதிகமாக உருவானனால இப்போ இன்னைக்கு ஃபென்கல் அப்படிங்கிற சைக்ளோன் புயல் உருவாகியிருக்கு. ஸோ இதுக்கு வந்து ஃபென்கல்னு பேர் வைங்கன்னு சொன்னது வந்து சவுதி அரேபியாக்காரங்களும் அந்த சஜஷன் நம்மக்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. அதனால் வந்து இந்த கடலோர பகுதி மாவட்டங்கள் அண்டு எல்லா இந்த டெல்டா மாவட்டங்கள் எல்லாரும் ரொம்ப பாதுகாப்பாக இருங்கன்னு ஆல்ரெடி வார்னிங் கொடுத்துருக்குறாங்க. Be safe everybody. Over 100 bikes seized for racing on OMR and ECR. ஆமாங்க, இந்த ஈஸிஆர் ஓஎம்ஆரில் வந்து ரொம்ப ஓவராக வந்து இந்த பைக்கை ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரேஸ் ஓட்டுறாங்க. அது ரொம்ப பயமாகவே இருக்குது. எதுக்கு சொல்கிறேன்னா, சண்டே 2 நாளுக்கு முன்னாடி கூட வந்து நான் அந்த மகாபலிபுரத்துலேருந்து சைக்கிளில் தெரியாமல் இந்த நேரத்தில் வந்துட்டேன். ஏன்னா இந்த வடகிழக்கு பருவமழையினால எதிர்காத்து அந்த பயங்கரமாக அடிச்சிச்சு ஈஸியாரில். நான் பாட்டுக்கு கஷ்டப்பட்டு மிதித்து வந்துட்டு இருந்தேன். இவங்க சர்ரு சர்ரு சர்ருன்னு இந்த ஆக்சிடென்ட் பண்ணுற மாதிரியே கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கிறாங்க. அது எவனுமே நம்பர் பிளேட்டும் போட மாட்டான், நம்பர் பிளேட்டில் துணியை வச்சு வேறு மறைச்சிக்கிறான். அதனால தான் போலீஸ் நல்லா தான் கரெக்டாக தான் பிடிச்சிருக்கிறாங்க. ஆனால் பிடிப்பட்டவர்கள் எல்லாருமே மாணவர்கள்னால வார்ன் பண்ணி அனுப்பிச்சிருக்கிறாங்க, இனிமேல் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு அப்படிலாம் வண்டி ஓட்டாதீங்கப்பா, ரொம்ப டேஞ்சராக இருக்குது, both ECR and OMR roads. இந்த பார்லிமெண்ட் அதானி இஷ்யூ, இந்த ஃபோட்டோ வந்து இன்னைக்கு ஒரு மேகசினில் பார்த்தா ரொம்ப ஃபன்னியாக இருந்துச்சு. நம்ம பார்லிமெண்ட்டுடைய இந்த வின்டர் செஷன் குளிர்கால கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கு. ஸோ வந்த எதிர்கட்சிகள் எல்லாருமே அதானியை நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படிங்கிறத தான் கேள்வியே கேட்டுட்டு இருக்காங்க. இன்னும் மணிப்பூர் கலவரம் ரிலேட்டட் கூட போகவே இல்லை. அதானியை பிடிச்சி சிறையில் போட போகிறீங்களா இல்லையா, ஆல்ரெடி யுனைடெட் ஸ்டேட்ஸ்லேருந்தே குற்றங்கள் வந்துச்சு, நீங்கள் பண்ணுவீங்களா மாட்டீங்களான்னு போட்டு அவ்வளோ பெரிய பிரச்சனையை எதிர்கட்சிகள் இழுத்துட்டு இருக்கிறாங்க. பட் நம்மளுடைய ஆளுங்கட்சி ஒன்றிய அரசு அப்படின்லாம் சொல்கிறாங்களே, அவங்க அதுக்கு பதில் சொல்லாமலே இருக்கிறாங்க. பார்ப்போம் இன்னும் போக போக இந்த குளிர்கால கூட்டத்தொடரில் என்னெல்லாம் நடக்குதுன்னு நேத்தே பார்த்தோம். நம்ம இந்த மகாராஷ்டிராவில் who is going to be the next chief minister, Eknath ஷிண்டேவா இல்லாட்டினா bjp தேவேந்திர பட்னவிஸான்னு. பட் இப்போ இன்னைக்கு திடீர்னு என்ன ஆயிருக்குன்னா, இந்த சிவசேனா கட்சியிலேருந்து இருக்கிற ஏக்நாத் ஷிண்டே அவருடைய முதல்வர் பதவியை ராஜினாமா கடிதத்தை வந்து ஆளுநர்கிட்ட கொடுத்துட்டாரு. ஸோ அடுத்த 10 நாட்களுக்கு வந்து ஆளுநர் கீழே தான் மகாராஷ்டிரா வந்து ஆட்சி இருக்கும். பட் இவர் ராஜினாமா கொடுத்ததுலேருந்தே நமக்கு ஆல்மோஸ்ட் தெரிய வருது, தேவேந்திர பட்னவிஸ் தான், bjp தேவேந்திர பட்னவிஸ் தான் அடுத்த முதல்வர் ஆவார்னு எல்லாராலையும் கணிக்கப்படுது. பார்ப்போம், ஏக்நாத் ஷிண்டேவா இல்லாட்டி தேவேந்திர பட்னவிஸான்னு. பாகிஸ்தானில் பெரிய பயங்கர கலவரம் நடந்துட்டு இருக்குங்க. எதனாலனா பிப்ரவரி மாதம் எலெக்ஷன் நடந்துச்சு. அப்போ அங்கே வந்து இந்த இம்ரான் கான் இருக்கார்ல, அவருடைய டெக்ரிக் இ இன்சாப் கட்சி வந்து பலம் வாய்ந்து நல்லா ஜெயிச்சுக்கிட்டே வந்துச்சு. டக்குன்னு வந்து இந்த நவாஸ் ஷெரீஃபுடைய கட்சி அதை பிளாக் பண்ணிட்டு நீ ஏமாத்தி ஜெயிக்கலான்னு பார்க்குறோன்னு சொல்லிட்டு அவர் மேலே நிறைய குற்றங்களை சாட்டி அவரை சிறையில் பிடிச்சி போட்டுட்டாங்க. ஸோ இப்போ இம்ரான் கான் சிறையிலிருந்து அவருடைய கட்சி அந்த நிர்வாகிகள் அவங்க கிட்ட, இந்த டெஹ்ரீக் இன்சாஃபுடைய நிர்வாகிகள் கிட்ட, இந்த மாதிரி நீங்கள் எல்லாருமே நம்மளுடைய தலைநகரம் இஸ்லாமாபாத்தை நோக்கி வந்து முற்றுகையிடுங்க, அங்கே போய் போராட்டம் நடத்துங்க, நியாயம் கேளுங்க அப்படின்னு. இப்போ இம்ரான் கானுடைய மனைவி அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா புஸ்ரா பிபி, அவங்களுடைய தலைமையில் அதர் நிர்வாகிகளுடைய தலைமையினாலும் இஸ்லாமாபாத்துக்குள்ளே இவங்க இந்த போராட்டக்காரர்கள் உள்ள நுழையலான்னு வரதுக்கு முன்னாடியே இந்த காவல் படையினர் வந்து அங்கே தடை விதிச்சிருக்கிறாங்க. ஆனால் அதை மீறி உள்ள நுழைஞ்சிருக்கிறாங்க. இதனால் அந்த காவல்துறையினருக்கும் இந்த போராட்டக்காரங்களுக்கும் நடந்த சண்டையில் இது வரைக்கும் 6 காவல்துறையினர் வந்து இறந்துருக்கிறாங்களாம், 2 இந்த போராட்டக்காரர்கள் இறந்துருக்கிறாங்கன்னு இந்த சைட்ல இருந்து சொல்கிறாங்க. ஸோ அங்கே ஒரு மிகப்பெரிய படபடப்போட நர்வஸான ஒரு இது நடந்துட்டு இருக்கு. என்ன நடக்குதுன்னு மேலே மேலே பார்க்கலாம். சுமூகமாக பிரச்சனைகள் முடிஞ்சால் சந்தோஷம். இந்த வாட்ஸ்அப் மீம் வந்து தினமலர் பேப்பரில் இருந்துச்சு. ரியலி கைண்டாக தாட்ஃபுல்லாக ஃபன்னியாக தான் இருந்துச்சு. எங்களுக்கு மழையில் நனையிறதுனா ரொம்ப பிடிக்கும்னு வந்து இந்த கேர்ள்ஸ்லாம் வந்து எப்பயுமே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இது மழை காலம், நாமளும் பல ஏரியாவில் மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் ரோட்டில் ஒரு பொம்பளை புள்ள கூட மழையில் நனைஞ்சிட்டு இருக்கிற மாதிரி நம்ம யார் கண்ணிலையும் படலை அப்படிங்கிறத இவங்க நகைச்சுவையாக இந்த மீமை வந்து போட்டிருந்தாங்க. ஆமாங்க, நாங்களாம் 2-3 நாளாக வந்து பைக்கில் நனைஞ்சிக்கிட்டு மழையிலேயே சைக்கிளில் சைக்கிளிங் அது இதுன்னு போயிட்டு தான் தெரிஞ்சிட்டு இருக்கிறோம். அந்த வேளை நான் எந்த பெண்ணும் வந்து மழையில் வந்து ஓஹோ மேகம் வந்ததோ அப்படின்னா யாரும் பாடி நான் பார்க்கவே இல்லை. எல்லாரும் வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. அதே மீமு கீழே இன்ஸ்டா போஸ்ட்னு சொல்லிட்டு இந்த நாகார்ஜுனா அக்கினேனி, அவர் வந்து இந்த இதில் பெரிய ஸ்டார், அவர் ஆந்திர பிரதேஷ், அவர் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. என்னுடைய இளைய மகன் அகில் அண்டு அவங்களுடைய என்கேஜ்டு டு ஜைனப் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 ஃபோட்டோ போட்டிருந்தாங்க. அதை பார்க்கும்போதே நமக்குள்ள ஒரு கவுளி கத்துனா, ஏண்டா நீங்கள் எத்தனை முறைடா பெண்ணை மாற்றிக்கிட்டே இருப்பீங்க, அதுவும் சரி ஒரு பையன் மாத்துறான்னா பரவாயில்ல, நாக சைத்தன்யா வந்து இப்போ சோபிதாவை கல்யாணம் பண்ண போகிறான்னு போட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அவங்க சமந்தா கல்யாணம் பண்ணி விவாகரத்து வாங்கினாரு. அவங்களுடைய அப்பா நாகார்ஜுனாவே வந்து முதல் லக்ஷ்மின்னு ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு பிறந்ததான் நாக சைத்தன்யா. அதுக்கப்புறமா வந்து அமலா கூட அஃபேர் வச்சு அமலாவை கல்யாணம் பண்ணி இந்த அகிலை இது பண்ணாங்க. அகிலுக்கும் வந்து இப்போ இந்த அகில் அண்ட் ஜைனப்னு இந்த ஃபோட்டோ போட்டிருக்கிறார்ல, இவங்க செகண்ட் என்கேஜ்மெண்ட் தான். 2017 வந்து முதல்ல யார் அது ஸ்ரீயா பூபால் அப்படிங்கிறவங்க கூட என்கேஜ் ஆனாரு. அப்புறம் கருத்து வேறுபாடால் கல்யாணத்துக்கு முன்னாடியே பிரிஞ்சு போயிட்டாங்க. ஸோ இவங்க கதையை பார்க்கும்போது இவங்க குடும்பத்திலேயே அப்பாவாக இருக்கட்டும், ரெண்டு பசங்களாக இருக்கட்டும், ரெண்டாவது பெண் தான் தங்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் ஏன்டா சமந்தா கிட்ட இந்த இதை சொல்லியிருந்திருக்கலாம் மேடம் முன்னாடியே அப்படின்னு நமக்கு தோணுது. பார்ப்போம். அவங்க பாட்டுக்கு ஏதோ அவர் ஆல்ரெடி வந்து அங்கே மன்மத விளையாட்டுக்கள் நிறைய அந்த நாகார்ஜுனா அவர் படங்களில் பண்ணுவார். ரியல் லைஃப்லையும் அதுதான் நடக்குது போல. இந்த உலகத்திலேயே பெண்களுக்கு மிகவும் ஆபத்தான இடம் எதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எது இந்த நைட் டைமில் தனியாக நடந்து போகிற அந்த ரோடா, இல்லை பார்க்கா, இல்லை பப்பா, இல்லை சப்வேயா? இது எதுவுமே கிடையாது. இந்த உலகத்திலே பெண்களுக்கு மிகவும் ஆபத்தான இடம் அவங்களுடைய வீடு தான். ஸோ எவ்ரிடே வந்து இந்த உலகத்தில் 140 பெண்கள் அவங்களுடைய கணவராலேயோ இல்லாட்டி வந்து அவங்களுடைய உறவினர்களாலேயோ பெண்கள் சிறுமிகள்லாம் வந்து சாவடி, ஐ மீன் இறந்து போகிறாங்களாம், அவங்களால கொல்லப்படுறாங்களாம். ஸோ வருஷத்துக்கு வந்து 51,000 பெண்கள் அவங்களுடைய கணவர், பெண்கள் சிறுமிகள் வந்து அவங்களுடைய கணவர் உறவினர்களால் கொல்லப்படுறாங்க அப்படிங்கிறத யூஎன் உமன்ஸ் அண்ட் UNTOC, அதாவது ஐநா பெண்கள் குழுவும் அண்ட் UNTOCயும் வந்து ஒரு கூட்டத்தில் வந்து முந்தா நேற்று நடந்த பெண்களுக்கு எதிரான வன்மத்தை தடுப்பதற்கான கூட்டத்தில் இந்த அறிக்கையை விட்டிருக்கிறாங்க. இது தெரியாமல் நடிகர்கள்லாம் படம் எடுத்துட்டு பெண்களுக்காக நாங்கள் போராடுறோம், பெண்களுக்கு வந்து சமுதாயத்தில் ஒரு நல்ல இது இருக்கணும்னு, சமுதாயத்திலலாம் ஒன்றும் இல்லை, அவன் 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 வீட்டில் இருக்கிற பெண்களை ஒழுங்காக நண்பா பார்த்துக்கோங்க, அப்புறமா நம்ம ஊருக்கு உபதேசம் சொல்கிறது, ஊரில் பெண்களுக்கு எந்த தவறும் நடக்காமல் நம்ம பார்க்குறத பார்க்கலாம்.